அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா. குட்டிங்களா, வீட்ல கொஞ்சம் தானியம் தான் இருக்கு, அதை சாப்பிடுங்க. இப்போதைக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு நான் உணவு எடுத்துட்டு வந்து தரேன், சரியா? சரிங்கம்மா. மீனு குருவியும் குட்டிங்களுக்கு உணவு எடுத்து கொடுத்தது. குட்டிங்களா, இந்த தானியத்தை சாப்பிட்டுட்டு வீட்லயே இருங்க, நான் காட்டுக்குள்ள போயிட்டு உணவு எடுத்துட்டு வரேன். நான் வந்து கதவை திறக்க சொன்னாதான் திறக்கணும், சரியா? சரிங்கம்மா. குட்டிங்களை வீட்டுல விட்டுட்டு மீனு குருவியும் உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள பறந்து போனது. குட்டிங்களும் கதவை சாத்திக்கிட்டு வீட்டுல இருந்தாங்க.
சோம்பேறிக்கெல்லாம் தலைவனா இருக்கிறவரே, எப்பதான் எழுந்துக்க போறீங்க? சாப்பாடு எதுனா எடுத்துட்டு வரீங்களா இல்லையா? எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் கூட பசிய தாங்கிப்பேன். நம்மளோட குழந்தைய பத்தி யோசிச்சு பாத்தீங்களா? வீட்டுல சோறு இல்ல, ஓட்ட உடைச்சல் வீடு, எதுனா வேலை செய்யலான்னு பொறுப்பு இருக்கா உங்களுக்கு?
டூட்டு காக்காவும் எழுந்தது.
ஐயோ போதும் போதும், வாய கொஞ்சம் போடு. கால காத்தால சும்மா நொய் நொயின்னு புலம்பாதடி. எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்னு. இப்பவே போறேன், போதுமா?
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் வெளியே பறந்து போனது.
ஐயோ, என்ன ஒரு கஷ்டம். ஒரு பக்கம் இந்த தனிமை, மறுபக்கம் இந்த குளிர். மாட்டு சாணியில வீடு கட்டினது சுத்தம் வேஸ்ட். தனியா இந்த குளிர்ல வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. காலையில இருந்து நைட் வரைக்கும் எல்லா வேலையையும் தனியா நானே தான் செய்ய வேண்டியதா இருக்கு. எனக்கு குழந்தைங்க இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இப்ப இத பத்தி யோசிச்சு பிரயோஜனம் இல்ல. இப்ப எனக்கு ரொம்ப பசிக்குது. வெளிய போய் எதனா உணவு இருந்தா எடுத்துட்டு வரலாம்.
லூனா பாட்டியும் உணவு எடுக்கிறதுக்காக வெளியே போனாங்க. அதே சமயம் டூட்டு காக்காவும் பறந்து ஒரு மரத்தோட கிளையில உட்கார்ந்துகிட்டு இருந்தது. இப்ப அந்த பக்கமா மீனு குருவியும் போறத பார்த்து கூப்பிட்டது.
மீனு மீனு இங்க வா.
மீனு குருவியும் சுத்தி முத்தி பார்த்தது. மரக்கிளையில டூட்டு காக்கா இருக்கிறத பார்த்துட்டு மீனு குருவியும் அங்க போனது. அட டூட்டு அண்ணா, நீங்களா? ஆமா, இவ்ளோ குளிர்ல இங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்றீங்க?
அத ஏன் கேக்குற மீனு, நான் நிம்மதியா வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்தேன். என் பொண்டாட்டி இருக்காளே, அவ தான் சாப்பாடு எடுத்துட்டு வாங்கன்னு தொல்லை பண்ணா. அதான் நானும் இந்த குளிர்ல சாப்பாடு எடுக்கலான்னு வந்தேன். ஆமா, நீ எங்க போயிட்டு இருக்க?
டூட்டு அண்ணா, நானும் உணவு எடுக்கலான்னு தான் வெளியே வந்தேன் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப லூனா பாட்டி போறத பார்த்தாங்க.
லூனா பாட்டி, லூனா பாட்டி, இங்க பாருங்க.
லூனா பாட்டியும் அவங்க கிட்ட போனாங்க.
அட மீனு, டோட்டோ, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
நாங்க உணவு எடுக்கலான்னு வெளியே வந்தோம். ஆமா, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
நானும் அதே விஷயமா தான் வெளியே வந்தேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. அப்ப சரி வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா போய் உணவு எடுத்துட்டு வரலாம்
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் அங்க இருந்து பறந்து ரொம்ப தூரம் போனாங்க. அப்ப அவங்க ஒரு வயக்காட்டை பார்த்து அங்க போனாங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா, எவ்வளவு தானியம் இருக்கு. நம்ம உணவை தேடி வேற எங்கேயும் போக வேணாம். நல்லா வயிறு நிறைய இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போலாம். நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க?
சரியா சொன்னீங்க லூனா பாட்டி.
அப்படின்னு அவங்க 3 பேரும் அந்த தானியங்களை சாப்பிட்டாங்க.
சே சே சே, லூனா பாட்டி நீங்க என்ன செய்றீங்க?
என்ன பண்ண சொல்ற டோட்டோ, வயசாகி போச்சுல, என்னால ஒன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
சரி சரி விடுங்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சாப்பாடு இங்க இருந்து எடுத்துட்டு போலாம். ரொம்ப நேரம் ஆச்சு. இந்த வயக்காட்டுல விவசாயி வந்தா அப்புறம் நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு நிறைய தானியங்களை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து பறந்து போக ஆரம்பிச்சாங்க. ரொம்ப தூரம் பறந்து போயிட்டு இருந்ததுனால லூனா பாட்டியால பறக்க முடியாம இப்படின்னு சொன்னாங்க.
அட ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் இங்க ஓய்வு எடுத்துட்டு போலாமா? ரொம்ப மூச்சு வாங்குது.
சரிங்க லூனா பாட்டி. அவங்க 3 பேரும் ஒரு மரத்தோட கிளையில உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க.
அட இங்க பாத்தீங்களா, தண்ணி இருக்கு. நல்லதா போச்சு, எனக்கும் ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு. எவ்வளவு ருசியான தண்ணி. பொன்னியவன் இங்க தண்ணி வச்சவன் நல்லா இருக்கணும்.
அட லூனா பாட்டி, இப்பதான் மூச்சு வாங்குதுன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள தண்ணிய குடிச்சா தண்ணி ருசியா தானே தெரியும்.
இந்த தண்ணி உண்மையாலேயே ருசியா தான் இருக்கு அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப டூட்டு காக்காவும் அந்த இடத்த சுத்தி முத்தி பார்த்தது. அப்ப அங்க ஒரு மனுஷங்க வீடு கட்டுற வேலையெல்லாம் செஞ்சுகிட்டு இருந்தாங்க.
அட டோட்டோ, உனக்கு என்ன ஆச்சு? இங்கதான் இருக்கியா இல்ல முழிச்சுக்கிட்டே தூங்குறியா?
அட லூனா பாட்டி, அங்க பாருங்க, அவங்க எல்லாம் வீடு கட்டுறாங்க.
ஆமா, அதுல என்ன ஆச்சரியப்பட இருக்கு?
அதான் நானும் பாக்குறேன். இந்த மாதிரி நானும் வீடு கட்டணும். ஆமா, அது என்ன வகை சாணி? அதுலயா வீடு கட்டுறாங்க?
அட மக்கு சாம்பிராணி, அது சாணி இல்ல, அது சிமெண்ட். சிமெண்ட் மண்ணு தண்ணி எல்லாம் போட்டு வீடு கட்டுவாங்க. அப்பதான் எவ்வளவு மழை பெஞ்சாலும் அங்க வீட்டுக்கு ஒன்னும் ஆகாது. சிமெண்ட்ல வீடு கட்டினா வீடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆமா டூட்டு அண்ணா, இந்த சிமெண்ட்டை தொட்டு வேலை செய்யறது சாதாரணமான விஷயம் கிடையாது. கையில ஹேண்ட் கிளவுஸ், கால்ல பெரிய ஷூ எல்லாம் போட்டு ரொம்ப பாதுகாப்பா தான் வேலை செய்யணும். எப்பவும் சேஃப்டிக்கு தலையில ஹெல்மெட் போட்டுட்டே தான் வேலை செய்யணும்.
அட கடவுளே, அப்படியா? எனக்கு எதுவுமே இதுக்கு முன்ன தெரியாது.
எப்படி தெரியும்? சும்மா படுத்து படுத்து வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்தா எப்படி நாலு விஷயத்த கத்துக்க முடியும்?
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இங்கிருந்து நம்ம வீட்டுக்கு ரொம்ப தூரம் போகணும். வீட்டுல என்னோட குட்டிங்க தனியா இருப்பாங்க. வாங்க சீக்கிரம் வீட்டுக்கு போலாம்
ஆமா மீனு, சோனா காக்கா எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பா
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேரும் அங்கிருந்து பறந்து போனாங்க. வீட்டுக்கு போகிறதுக்குள்ள ராத்திரியே ஆனது.
வாங்க மச்சான் வாங்க, போய் உணவை எடுத்துட்டு வாங்க. வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, போய் உணவை எடுத்துட்டு வாங்க. ஏங்கி ஏங்கி நாங்க பசியில கிடக்குறோங்க.
ஏங்கி ஏங்கி நாங்க பசியில கிடக்குறோங்க. அட வாங்க மச்சான், சாப்பாடு எடுக்கத்தான் போனீங்களா இல்ல ஊரு சுத்தி பார்க்க போனீங்களா? தானியம் எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா உங்களுக்கு? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு இருந்தா நாங்க ரெண்டு பேரும் பசியிலேயே செத்து போயிருப்போம். சீக்கிரம் அந்த தானியத்தை கொடுங்க.
சோனா காக்காவும் குட்டி காக்காவும் தானியத்தை நல்லா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தூங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா டூட்டு காக்காக்கு தூக்கமே வரவே இல்ல. டூட்டு காக்கா மனசு முழுக்க சிமெண்ட்ல வீடு கட்டுறத பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தது. அப்படியே ராத்திரியும் முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில டூட்டு காக்கா மீனு குருவி லூனா பாட்டியை கூட்டிக்கிட்டு பேசுறதுக்காக ஒரு இடத்துக்கு போனது.
அட டூட்டு காக்கா, உனக்கு என்ன ஆச்சு? இவ்வளவு காலையில எங்களை எதுக்கு கூட்டிக்கிட்டு வந்த?
சொல்றேன். நேத்து நம்ம தானியம் எடுக்க போயிட்டு வந்ததுல இருந்து எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏன் டூட்டு அண்ணா?
நம்ம அங்க மனுஷங்கெல்லாம் சிமெண்ட்ல வீடு கட்டுறத பார்த்தோம்ல, அத பார்த்ததுல இருந்து எனக்கு அதே நினப்பா இருக்கு. பேசாம நம்மளும் சிமெண்ட்ல வீடு கட்டினா என்ன?
உன்னோட யோசனை நல்லா இருக்கு டூட்டு காக்கா. ஆனா அதுக்கு நமக்கு சிமெண்ட் வேணும்ல.
ஆமா டூட்டு அண்ணா, மீதி பொருளை கூட நம்ம சேகரிச்சுக்கலாம். ஆனா சிமெண்ட்டுக்கு எங்க போறது
மீனு, அது மேல இருக்க கடவுள் பார்த்துப்பாரு
அப்படின்னு அவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சிமெண்ட் வண்டி அந்த பக்கமா போயிட்டே இருந்தது.
இப்ப நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க? வாங்க நம்ம வேலைய ஆரம்பிக்கலாம்.
டூட்டு காக்காவும் பிளாஸ்டிக் கவரை வச்சு ஹேண்ட் கிளவுஸ் ஷூ எல்லாம் பண்ணிக்கிட்டது. அப்புறம் சேஃப்டிக்கு ஹெல்மெட்டும் போட்டுக்கிட்டது. லூனா பாட்டியும் மண்ணை வச்சு செங்கல்ல தயாரிச்சாங்க. மீனு குருவியும் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தது. 3 நாள்ல 3 பேரும் 3 வீடு கட்டி முடிச்சாங்க.
குட் ஜாப் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிமெண்ட் வீடு தயாராகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம மழை காலத்தை பத்தி கவலைப்பட தேவையே இல்லை.
ஆமா டூட்டு அண்ணா. ராத்திரியும் ஆனது. இவங்க 3 பேரும் சிமெண்ட்ல வீடு கட்டினத அண்டங்காக்கா பார்த்தது. அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினைச்சது. அப்ப டூட்டு காக்கா வீட்டுக்கு முன்னாடி இருக்க சிமெண்ட் மூட்டைய பார்த்தது.
நானும் சிமெண்ட்ல வீடு கட்ட போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க சிமெண்ட் மூட்டைய தூக்கிக்கிட்டு போனது. கொஞ்ச தூரம் போனதும் அந்த சிமெண்ட்டை வச்சு வீடு கட்ட ஆரம்பிச்சது. அண்டங்காக்காவும் சேஃப்டிக்கு ஹெல்மெட், ஷூ, ஹேண்ட் கிளவுஸ் ஒண்ணுமே போடவே இல்லை. அப்படியே சிமெண்ட்ல வீடு கட்டினது. அப்படியே கை காலை கழுவாம சிமெண்டோடையே தூங்க ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா சிமெண்ட்டும் கை காலை இறுக ஆரம்பிச்சது. அதனால கையும் காலும் அசைக்க முடியாம இருந்தது. அதுக்கப்புறம் அது சத்தமா அழுக ஆரம்பிச்சது.
ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்கள, காப்பாத்துங்கள.
அதே சமயம் டூட்டு காக்கா வீட்டுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தது.
அண்டங்காக்கா கத்துறத கேட்டு அங்க போனது. அதுக்கப்புறம் காட்டுல இருக்க பறவைங்க ஆம்புலன்ஸ கூப்பிட்டது. அண்டக்காக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. மருத்துவச்சியும் அண்டக்காக்காக்கு வைத்தியம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்டங்காக்கா மேல இருக்கிற சிமெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா மருத்துவச்சியும் எடுத்து விட்டாங்க.
அண்டகாக்கா, இன்னும் உன்னோட இறகுல எல்லாம் சிமெண்ட் ஒட்டிக்கிட்டு இருக்கு. நான் கொடுத்த மருந்த 3-4 நாள் நல்லா போடு. அந்த சிமெண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுந்துரும்.
என்ன அண்டக்காக்கா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு. நல்ல வேளை உன்னோட உயிருக்கு ஒன்றும் ஆகல. சரி, இப்ப வீட்டுக்கு போலாமா?
Please subscribe.